கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி வட்டம் உத்தனப்பள்ளி காவல் முன்னாடி வந்து நாங்க விவசாயிகள் வந்து நின்று இருக்கிறோம். இது வந்து நாம இருபத்தி ரெண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குறைத்திருக்கும் கூட்டத்தில் வந்து நஞ்சானெட்டி கிராமத்துக்கு சேர்ந்த கிருஷ்ணன் என்ற விவசாயி நிலத்தில் அருகில் வந்து தொழிற்சாலைகள் இருக்கு. அந்த ஆறாம் கம்பெனி, மெத்த கம்பெனி, டைல்ஸ் கம்பெனி மூணு கம்பெனி அந்த கழிவை எடுத்துட்டு வந்து கிருஷ்ணன் நிலத்து பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு குழியில வந்து ஊத்தி எடுத்துட்டு வந்து கொட்டியிருக்கிறார். இது வந்து மண் நாங்க வந்து அன்னைக்கே வந்து மறுநாள் வந்து உத்தனப்பள்ளி காவல்துறையில மனு கொடுத்திருக்காரு நம்ம விவசாயி கிருஷ்ணன். அதே போல பதினொன்னாவது மாசத்துல இருந்து இப்போ ஜனவரி அஞ்சாம் நாலாம் தேதி வரை இதுவரையும் வந்து இன்னைக்கு நாளைக்கு நாளான்னைக்கு ஜனவரி கழிட்டு அதே போல வந்து இது நம்ம மீட்டிங் இது கழிட்டு அப்படின்னு சொல்லி காவல்துறை வந்து கண்டுகொள்ளாத இருக்குது. இதுக்கு நாங்க என்ன சொல்றீங்கன்னா, விவசாய நிலத்துல வந்து என்ன பிரச்சனைன்னும் போது மண்ணு டெஸ்ட் மண்ணு டெஸ்ட்டுக்கு வந்து கரெக்டா இருக்குது. தண்ணி டெஸ்ட்ல வந்து கெமிக்கல் தான் கலந்துருக்கு அப்படின்னு சொல்றீங்க. இதுல வந்து உத்தனப்பள்ளி ஆராய் பார்த்திருக்காரு, அதே போல சூளகிரி ஆராய் பார்த்திருக்காரு. ஆனா நம்மளுடைய மோகன்தாஸ் தாசில்தார் இவர் மட்டும் வந்து இந்த தொழிற்சாலைகளை வந்து சில சிறப்பு கவனிப்புனால வந்து கண்டுகொள்ளாத விவசாயிகளை வெளியில விட்டிருக்காரு. இப்ப என்ன சொல்றாருன்னா, தொழிற்சாலையில போய் சொல்யூஷன் போர்டுல நீங்க லெட்டர் வாங்கிட்டு வா, எந்த கம்பெனி கொட்டுது அப்படின்னு சொல்லும் போது விவசாயிக்கு வந்து ரொம்ப வேதனை, அச்சுறுத்தலா இருக்குது. இதுக்கு நாம் என்ன சொல்றீங்கன்னா, இந்த விவசாயிக்கு வட்டாட்சியர் ஆகட்டும் யாருமே நடவடிக்கை இல்லை. இதே மாதிரி கோட்டாட்சியர்ல ஒசூர்ல கூட கையெழுத்து போட்ட ரிசிப்ட் வந்து நம்மளுக்கு வந்து நாம எல்லாமே வந்து கவனிக்கிறீங்க அப்படின்னு சொல்றது ரிப்போர்ட் நம்ம கிட்டே இருக்கு. இதுக்கு ஒரு விவசாயி வந்து ஒரு காவல்துறையில பிட்டிஷன் கொடுக்கும் போது அதுக்கு ஒரு தக்க நடவடிக்கை இல்லாத போனா விவசாயி யாரை போய் கேட்கணும்? இதுக்கு நாம் என்ன சொல்றீங்கன்னா, இதுக்கு வந்து நடவடிக்கை எடுத்து இல்லாத போனா நாங்க இருபத்தி நாலாம் தேதி மறுபடியும் போய் கலெக்டர் ஆபீஸ் முன்னாடி வந்து நாங்க ஆர்ப்பாட்டத்துக்கு உட்காருவோம். இதுக்கு வந்து தக்க நடவடிக்கை எடுத்து அந்த தொழிற்சாலைகள் கிட்ட வந்து விவசாயிக்கு நஷ்டஈடு கொடுக்கணும். பதினொன்னாவது மாசத்துல வந்து ஆறாயிரம் ஆறாயிரம் ரூபாய் கேரட் மூட்டை இருக்கும்போது நமக்கு வந்து முந்நூறு மூட்டைக்கு வந்து நாங்க வந்து இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய் நாங்க வந்து நஷ்டஈடு கேட்டு இருக்கிறோம். ஆனா இதுவரையும் நமக்கு வந்து காவல்துறைக்கு வந்து கிருஷ்ணன் என்பவர் சுத்திட்டே இருக்கிறாரு. கோட்டாட்சியர், ஒட்டாட்சியர் எல்லாருக்கும் மனு கொடுத்து கலெக்டர் ஆபீஸ்ல மனு கொடுத்தால் எந்த ஒரு பலன் கிடைக்கவில்லை. இதுக்கு நாம் என்ன சொல்லுவோம்னா, இனிமேல் வந்து நாங்க ஆலோசனை பண்றதுனால வந்து நாங்க போய் நான் கலெக்டர் ஆபீஸ்ல மறுபடியும் ஒரு மனு கொடுத்துட்டு தொழிற்சாலைக்கு போற ரோட்ல வந்து நாங்க சாலை மறியல் பண்றதுக்கு நாங்க ரெடி ஆயிருக்கிறோம். இதனால வந்து அப்போ இந்த காவல்துறை அங்கதான் வருது. எதுக்கு நமக்கு பாதுகாப்பு இது இதும் போது அங்கே வருது. அப்போ விவசாயி வேதனை என்னன்றது அப்போ காவல்துறைக்கும் கொஞ்சம் புரியுது. இதுல நாங்க என்ன சொல்றீங்கன்னா, விவசாயிக்கு எவ்வளவு பயிர் சேதாரம் ஆகுது அவ்வளவு நஷ்டீடு வரணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் நாங்க வந்து கலெக்டர் ஆபீஸ்ல போய் பெட்டிஷன் கொடுக்குறீங்க. இல்ல அது போனா நம்ம குடும்பத்தோட எல்லாருமே போய் நாங்க போய் என்ன சொல்றீங்கன்னா நாங்க ஆர்ப்பாட்டத்துக்கு அங்க உட்காருவோம், நாங்க கேட்டு கேட்கிறோம்.
இப்ப இப்ப உத்தனப்பள்ளி காவல் நிலையத்துல வந்து கிருஷ்ணன் அவர்கள் மனு கொடுத்திருக்கிறாரு.
ஆ சார்,
ஆஹ் கடந்த நவம்பர் மாசத்திலேயே தொடர்ந்து அன்னைக்கு இருபத்தி ஒன்னாம் தேதி விவசாயிகள் குறை தீர்க்கும் கூட்டத்துல வந்து மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுத்திருக்கிறாங்க. மனுவின் அடிப்படையில இருபத்தி ரெண்டாம் தேதி அதை பரிந்துரை பண்ணி சூளகிரி இது சூளகிரி தாசில்தாருக்கும் ஓசூர் சப் கலெக்டருக்கும் மனு அனுப்பியிருக்கிறாங்க மாவட்ட ஆட்சியர். இது வரைக்கும் வந்து ரெண்டு ஆர்ஐ மட்டும்தான் வந்து ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க இடத்துல. வேளாண் துறை அதிகாரிகள் வந்து போனாங்களா?
வேளாண் துறை அதிகாரிகள் வந்து பார்த்துட்டு போயிருக்காரு.
போயிருக்கிறாங்க, வந்து பார்த்து போயிருக்கிறாங்க. சூளகிரி வட்டாட்சியர் மோகன்தாஸ் வரலீங்களா?
வரல, அவங்க வரல. அவருக்கு நல்லபடியா வந்து தொழிற்சாலையில இருந்து சிறப்பு கவனிப்பு, அதனால வந்து அவங்க வரல
அதே போல உத்தனப்பள்ளி காவல் நிலையத்துல மனு கொடுத்திருக்கிறாங்க. மனு வந்து உத்தனப்பள்ளி காவல் நிலையத்துல வந்து காவலர் வந்து ஜம்பு சார் தான் வந்து இது விசாரணை பண்ணதா வந்து கிருஷ்ணன் சொல்றாரு ஒரு கடந்த ரெண்டு மாசமா.
பண்ணாரு சொல்றாரு. அதே போல சிஐடி சாருங்க அவங்க போய் பார்த்திருக்காரு.
இப்ப வந்து
அதுக்கு வந்து அவங்க சோ பெட்டிஷன் கொடுத்த உடனே வந்து ஆய்வு பண்ணிருக்காரு. ஆனா எதனால வந்து ஆலோசனை பண்றான்னு யாருமே தெரியும், இது வரைக்கும் தெரியாது.
எஸ்ஐ இது வரைக்கும் ஏன் விசாரணை பண்ணல? என்ன சொல்றாரு எஸ்ஐ விசாரணையில?
எஸ்ஐ விசாரணையில வந்து என்ன பண்ணுங்க, நீங்க மண் பரிசோதனை இருக்கு, சொல்யூஷன் போர்டுல வந்து இதே கம்பெனில இருந்து வந்து உங்களுக்கு வந்து டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்னு ஒரு லெட்டர் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு தான் சொல்றாரு.
ஏற்கனவே மண் பரிசோதனை தண்ணி பரிசோதனை பண்ணதுல கொடுத்துட்டாங்கல்ல, அவர் எப்படி கொடுப்பாங்க?
அது இது இந்த மண் பரிசோதனை தண்ணி பரிசோதனை கவனிச்சிருக்காங்களா பாத்துருக்காங்களா இல்ல தெரியாது.
இப்ப எஸ்ஐ வந்து என்ன சொல்றாரு? எஸ்ஐ பேர் என்ன?
எஸ்ஐ வந்து தினேஷ் சார் வந்து நான் நீங்க வந்து இந்த சொல்யூஷன் போர்டுல வந்து லெட்டர் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. நாங்க ஒன்றரை மாசமா நாங்க சுத்திட்டே இருக்கிறீங்க. போன நவம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதியில இருந்து மனு கொடுக்கறதுல இருந்து வட்டாட்சியர் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு, எல்லா தாசில்தார் கையெழுத்து போட்டு கொடுத்தா அந்த லெட்டர் வந்திருக்கு. ஆனா இது வரைக்கும் கண்டு கொள்ளாததுக்கு காரணம் என்னன்றது நம்மளுக்கும் புரியாம இருக்குது. இதுக்கு நாங்க என்ன சொல்றீங்கன்னா, கலெக்டர் ஆபீஸ்ல இருக்கும்போது பரந்தர் வந்து காவல்துறையில போய் நீங்க ஒரு பிட்டிஷன் கொடுங்கன்னும் போது நாங்க இங்கே வந்து கொடுத்து கோட்டாட்சியருக்கு ஒட்டாட்சியருக்கு எல்லாமே கொடுத்தாலுமே நடவடிக்கை எடுக்காம இருக்க காரணம் என்னன்றது நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியாம இருக்குது. இதுல வந்து தொழிற்சாலைகளுக்கு இவங்களுக்கு ஏதாவது சொல்லி இது நாம கொட்டல அது கொட்டல இது மாதிரி இருக்கு, இதுல கவனிப்பு ஏதாவது இருக்கான்றது நம்மளுக்கு தெரியாது. இதுதான் ஒரு மிகப்பெரிய வந்து எங்களுக்கும் கொஞ்சம் டவுட்டா இருக்குது. விவசாயிகளுக்கு காவல்துறையிலே நீதி கிடைக்காத போனா நாங்க எங்க போனோம், கலெக்டர் ஆபீஸ்ல போய் இங்க நேரடியாக நாங்க வந்து அங்கே குறைத்திருக்கும் கூட்டத்துல வந்து நாங்க வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு ஈடுபடணும். அவ்வளவுதான்.
இப்ப நீங்க ஸ்டேஷன்ல மனு கொடுத்தீங்க, ரெண்டு மாசமா விசாரணை பண்றேன்னு சொன்னாங்களா, பண்றது இல்லைன்னு சொன்னாங்களா?
ஆமா, பண்றீங்கன்னு சொல்றாங்களே தவிர பண்ண பண்ற பண்றது இல்லைன்னு சொல்ல மாட்டாரு. ஆனா பண்றீங்கன்னு சொல்றது இதுவரையும் பண்ணல.
இது காலதாமதம் பண்றதுக்கான காரணங்கள் என்னன்னு?
காலதாம பண்றதுக்கு காரணம் என்னன்னா, என்ன எதனால வந்து நடக்குது அப்படின்னு சொல்லும் போது இந்த தொழிற்சாலைகளை இருக்கிறவங்க ஏதாவது வந்து இங்க பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்களா என்னன்றது இந்த காவல்துறைக்கு சொல்லிட்டு இவங்க விவசாயிகளை இந்த மாதிரி சொன்னா இவங்க விவசாயிகளை விட்டு கண்டுகொள்ளாத விட்டுடுவார் காவல்துறை அப்படின்னு சொல்லும் போது இந்த விவசாயிகள் எந்த ஒரு இதுலயும் இல்லை, காட்டு ஓரமா இருக்கிறனால வந்து காடு மனுஷருக்கு ஈக்குவலா இந்த வனவிலங்குகளுக்கு சாதகமா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிதான் இவங்க நினைச்சிருக்காரு. ஆனா விவசாயி என்னன்றது நம்ம அடுத்த குறைத்திருக்கும் கூட்டத்துல வந்து நாங்க மாவட்ட ஆட்சியர்கிட்டே நாங்க போய் மனு கொடுக்க இல்லாத போனா நமக்கு நஷ்டீடு விவசாயி என்ன பண்ணணும்ன்றது விவசாயிக்கு நல்லா தெரியும்.
இப்ப மாவட்ட ஆட்சியர் மனு அனுப்பியும் இது வரைக்கும் இந்த நாள் வரைக்கும் இந்த அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கலன்னா மாவட்ட ஆட்சியர் அவமதிக்கிறாங்கன்னு நினைக்கிறோமா?
நடவடிக்கை ஆனா நடவடிக்கை இருக்காம இருக்க காரணம் என்ன, காவல்துறையில் நம்ம நீதி கிடைக்கலன்னா நாங்க என்ன போற வேண்டியது கலெக்டர் கிட்ட தான். நீதி ஒன்றரை மாசத்துல இருந்து நமக்கு நீதி கிடைக்கல. கிருஷ்ணன் ஒரு விவசாயி சுத்திட்டு இருக்காருன்னா அவங்க விவசாயிகளை வந்து புறக்கணிக்கிறார் இவர். இதுதான் நமக்கு கொஞ்சம் வேதனை இருக்கு.
நீங்க அந்த மனு எல்லாம் கொடுத்துருக்கீங்கல்ல, கலெக்டர் எல்லாம் மனு அனுப்பியிருக்கிறாங்க, நடவடிக்கை எடுக்க சொல்லி கே கேட்டிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஏன் உண்டான நடவடிக்கை இல்லையா எடுக்கலங்க?
அதையான உண்டான நடவடிக்கை எடுக்கலைன்னா இங்க லோக்கல்ல ஏதாவது கொஞ்சம் அரசியல் செல்வாக்கோ இல்லாத போன தொழிற்சாலைகளுடைய அழைப்போ ஏதோ இருக்கனால வந்து இவங்க விவசாயிகளை தாமசம் பண்றாரு.
உங்க பேரு?
கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலர் பி கே கணேஷ் ரெட்டி, தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம்.